ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். மயங்கி விழுந்த ஆசிரியர்கள் பரபரப்பு தகவல். நியூஸ் பேப்பரில் ஒரு செய்தி வெளியாகிருக்கு. ஆசிரியர்கள் போராட்டத்தின் போது மயங்கி விழுந்திருக்காங்க. என்ன அப்படிங்கிறத முழு செய்தியை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணி நிரந்தரம் கோரி பேரணி, பகுதி நேர ஆசிரியர்கள் கைது. பணி நிரந்தரம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்களை போலீசார் கைது செய்தனர். அரசு பள்ளிகளில் 16,000 பகுதி நேர ஆசிரியர்கள் அதிமுக ஆட்சியில் நியமிக்கப்பட்டனர். அவர்களுக்கு மாத ஊதியம் 12,500 ரூபாய். அதனால் பணி நிரந்தரம் கோரி அதிமுக ஆட்சியில் போராட்டத்தில் ஈடுபட்டன. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என்று கூறியதுடன் தேர்தல் வாக்குறுதியாகவும் அறிவித்தார். திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகியும் பணி நிரந்தரம் செய்யப்படாததால் பகுதி நேர ஆசிரியர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றன. கடந்த 6ஆம் தேதி பகுதி நேர ஆசிரியர்களுடன் தமிழக அரசு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இதனால் சென்னையில் கோட்டை நோக்கி பேரணி நடத்தும் வகையில் எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே 1000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதாகைகள் ஏந்தி கோட்டையை நோக்கி செல்ல முயன்றபோது அவர்களை போலீசார் கைது செய்து கண்ணப்பர் திடல் சமுதாய நலக்கூடத்தில் தங்க வைத்தனர். இதற்கிடையே சமுதாய நலக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியை மலர்விழி 38 மயங்கி விழுந்தார். உடனே போலீசார் அவரை அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். அதாவது வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். துவக்கத்தில் 16,000 இருந்த பகுதி நேர ஆசிரியர்களின் எண்ணிக்கை தற்போது 12,000 குறைந்துள்ளது. மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் ஓய்வு பெறும் நிலையில் உள்ளனர். அதற்குள் திமுக அளித்த வாக்குறுதியின்படி எங்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகுதி நேர ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் பாபு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நன்றி.